வணக்கம், நான் உங்கள் karavala meenavan. மக்களை, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து வீச்சு வலை தான் பார்க்க போகிறோம். அண்ணன் இன்னைக்கு வந்திருக்காங்க. நேற்று வீசினாங்க அண்ணன். அண்ணனுக்கு எந்த மீனுமே மாட்டவே இல்லை. நீவாடு காரணமாக இல்லை எதனாலன்னு தெரியல, அண்ணனுக்கு நேற்று மீன் மாட்டலை. காலட்டத்தில் வீசிட்டாங்க பாருங்கள். அண்ணன் வீசினோன்னு அண்ணன் கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. அந்த அந்த வலையோட அந்த வெயிட் வந்து கீழே அடிமட்டத்துக்கு போனால் மட்டும்தான் அந்த மீனை நம்ம வந்து க வலைக்குள்ள பையை ஏற்ற முடியும். அண்ணன் இலக்கிட்டா கைத்தப்புள்ள இலக்கிட்டாங்க பாருங்கள். அண்ணன் பைய போய் கயிறை சுருக்க சுருக்க அந்த மீன் வந்து உள்ளே அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும். பார்ப்போம் என்ன மீன் வருதுன்னு மட்டும் பார்ப்போம். நேற்று வீசி அண்ணனுக்கு ஒரு ஒரு இதுவும் இல்லை. அண்ணனுக்கு இன்றைக்காவது வெற்றி கிடைக்குதான்னு பார்ப்போம். பாருங்க, அண்ணன் பைய போய் வாங்கிட்டு இருக்கா பாருங்கள். வலை வருது பாருங்கள். வீச்சு வலை வீச்சு வலை வீசுறதே ஒரு ஒரு அழகாக இருக்குது நண்பர்களே. போய் உழுவும் போது அப்படியே ரவுண்டாக விழுவும், கோழிக்கூடு மாதிரியே விழுவும் நண்பர்களே. பாருங்கள், அதான் வந்து இருக்குது பாருங்கள். அண்ணனுக்கு பாருங்கள் சரியான மீன் மக்களே. அண்ணனுக்கு இன்னைக்கு பாறை ச சரியான பாறை வந்துருச்சு மக்களே. பாருங்கள், அண்ணன் வாங்கிட்டு இருக்கா பாருங்க. எவ்வளோ துடி துடிக்குது பற்றில பாறை. பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள், அண்ணனுக்கு வீசினதுக்கு அண்ணனுக்கு வீண் போகல பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்காதோ கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நம்மளுக்கு மீன் நம்ம karavala meenavan சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.